நினைவை விட்டு எப்போதும் அகலாத, அகல முடியாத ஒரு செயல் தலைவராக, என்றைக்கும் வழிகாட்டியாக இருக்கக்கூடிய ஐயா தாம்பரம் நம்முடைய ரத்தனசாமி ஐயா அவர்கள், அவருடைய வாழ்விணையர் அம்மா ஆதிலட்சுமி அம்மா அவர்கள் ஆகியோருடைய நினைவு புகழ் வணக்கம் செலுத்துகின்ற இந்த நிகழ்ச்சி என்ற இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்றிருக்கக்கூடிய அருமை தாம்பரம் மாவட்ட தலைவர் தோழர் முத்தையன் அவர்களே, சிறப்பாக இங்கே வரவேற்புரை ஆற்றியுள்ள அருமை அருமை அவருடைய கண்மணி அவர்களே, சிறப்பாக பேசினார்கள். மகளிர் அவர்கள் இவர் இந்த குடும்பத்தை எப்படி நல்லா தயாரித்திருக்கிறார் என்பதற்கு பெருமையாக இருக்கிறது எங்களுக்கெல்லாம். ஒரு காலத்தில் இவ்வளவு ஆற்றலுக்காக, ஏனென்றால் அவர்கள் பொறுப்பு வகிக்கிறார்கள். மகளிர் அணி தாம்பரம் மாவட்டத்தினுடைய அதே போல மற்ற நிகழ்ச்சிகளிலெல்லாம் கலந்து கொள்ளக்கூடியவராக கோவை மாவட்ட மகளிர் அணி தலைவராகவும் இருக்கிறார்கள் முத்துமணி அவர்கள். பெருமையாக இருக்கிறது. அதுபோலவே இங்கே இணைப்புரையும் சிறப்பாக மாக ஒருமுறை தயாரித்திருக்கிறார்கள். அதுபோல பார்த்தீர்களானால் ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு இங்கே சிறப்பிக்கின்ற கழகத்தினுடைய துணைத் தலைவர் மானமிகு கவிஞர் கலி பூங்குன்றன் அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கேற்று இருந்திருக்கின்ற நம்முடைய மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வெளியீட்டு பிரிவு செயலாளர் வந்தியத்தேவன் அவர்களே, மே பதினேழு இயக்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் அருமை தோழர் கொள்கையாளர் களப்போராளி திருமுருகன் காந்தி அவர்களே, அதே போல தமிழ்நாடு வணிகர் சங்கத்தினுடைய பேரவைத் தலைவர் அன்பிற்குரிய ஐயா திரு டைமண்ட் ராஜா அவர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை செயற்குழு உறுப்பினர் ஆதிமாறன் அவர்களே, அன்னை இந்திரா நகர் என்ற சிறப்பாக தலைவர் அவர்களாலே ரத்தனசாமி அவர்களாலே உருவாக்கப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு நகரம், ஒரு எளிய முறையிலே வந்து மிக சிறப்பாக கட்சிகள், ஜாதிகள், மதங்களுக்கு இடமில்லாமல் ஒரு குடும்பம் போல அந்த நானே சென்று அதை பார்த்திருக்கிறேன். துவக்கத்திலே இருந்ததை விட அந்த நகர் இப்போது ஏராளமாக வளர்ந்திருக்கிறது. அப்படிப்பட்ட அன்னை இந்திரா நகருடைய நிர்வாகி முரளி அன்பழகன் அவர்களே, அதுபோல இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்கிற சோழங்கநல்லூர் மாவட்ட காப்பாளர் முதுபெரும் பெரியார் பெருந்தொண்டர் ஆர் பி வீரபத்ரன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பிக்கின்ற நம்முடைய வரவேற்புரையாற்றிய ராமசாமி ஐயா அவர்களே, தோழர் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே சிறப்பாக நல்ல அளவிற்கு பேரன் சிறப்பாக அவருடைய பேரனை எப்படி தயாரித்திருக்கிறார்னு சொல்லும்போது எங்களுக்கெல்லாம் ரொம்ப பெருமையாக இருந்தது. இவ்வளவு பெரிய ஆற்றல் உள்ள ஒரு பேச்சாளர் தான் நம்ம இளைஞர் கையில் இருக்கிறார்கள், நமக்கே இவ்வளவு தெரியலையே என்று சொல்லக்கூடிய அளவிலே மிக சிறப்பாக இருக்கக்கூடிய தீபக் வீரசுந்தர் அவர்களே, நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ளக்கூடிய மா மாநில ஒருங்கிணைப்பாளர் தோழர்கள் பன்னீர்செல்வம் அவர்களே, செயலவைத் தலைவர் வீரமர்த்தினி அவர்களே, அதே போல் கோவையிலே இருந்து வந்திருக்கக்கூடிய மகளிர் அணி தோழர் தோழர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, வணிகத்துறையிலே இருந்து வந்திருக்கக்கூடிய பெருமக்களே, சாத்தான்குளம் பகுதி நம்முடைய ஐயா வீரர் ரத்தனசாமி அவர்களை தந்த ஒரு பகுதி. சாத்தான்குளம் என்று சொன்னால் நிறைய தோழர்கள் அங்கே இருந்து உறவுக்காரர்கள், நண்பர்கள் வந்திருக்கிறார்கள் என்பதை அருமை சகோதரர் நம்முடைய ராமசாமி அவர்கள் சொன்னார்கள். சிவசாம வட்டார பகுதியிலே இருந்து அந்த பகுதியில் நான் நினைக்கும் போது ஐயா ரத்தனசாமி அவர்கள் இங்கே சென்னைக்கு வந்து விட்டார். அவருக்கு முன்னாலே சாத்தான்குளத்தில் சிறப்பாக ஒரு நல்ல வணிகராக இருந்து கொண்டு இயக்கத்தை பெருமைப்படுத்தியவர், பலப்படுத்தியவர் பெரிபால் அரசு அவர்கள். இங்கே வந்திருக்கிற சில பேருக்கு தான் பெரிபால் அரசு அவர்களை பற்றி தெரியும். பெரிபால் அரசு குடும்பமே அவர்களுடைய பிள்ளைகளானாலும் அந்த அம்மையார் அவர்களானாலும் இன்றமும் அந்த பிள்ளைகள் அந்த கொள்கையிலே இருந்து கொஞ்சம் கூட நழுவாமல் வழுவாமல் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு நல்ல கொள்கை குடும்பத்தை இங்கே பார்க்கிறோம். ஐயா அவர்கள் மறைந்தார்கள், கஷ்டப்பட்டார்கள் கொஞ்சம் உடல்நல குறைவினாலே. அம்மா அவர்கள் அவருடைய வாழ்வுநேர் அவர்கள் பிரிந்தார்கள், வளர்ந்தார் நம்மை விட்டு பிரிந்தாலும் மனதில் அவர்கள் என்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் மிக முக்கியம். உடலால் மறைந்திருக்கிறார்கள், கொள்கையால் அவர்கள் நமக்கு நிறைந்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இந்த கொள்கையை உடையும் போது பார்க்கும்போது பிள்ளைகள், அவருடைய பெண்கள், பேர பிள்ளைகள், இங்கே தோழர் ராமசாமி போன்றவர்கள், சிவசாமி போன்றவர்கள் எல்லோருமே பார்த்தீங்கன்னா கருப்பு சட்டை அணிந்திருக்கிறார்கள். அதில் ராமசாமி அவர்கள் கருப்பு சட்டை அணிந்தன் பக்கத்திலே அமர்ந்திருப்பது இருக்கிறத, அது எங்களுக்கு ஒரு பெரிய புதிய திருப்பமாக இருக்கிறது. ஆனால் தேர் எங்கே போனாலும் கடைசியில் ஈரோட்டு நிலைக்குத்தான் வந்து நிற்கும். அதுதான் மிக தேர் அங்கே போகிறதே இங்கே போகிறதே என்றெல்லாம் இல்லை. இந்த கவலை ஒரு காலத்தில் ஐயா ரத்தனசாமி அவர்களுக்கு இருந்தது. அவருக்கு ஏதாவது பிரச்சனை என்று சொன்னால் இங்கே வந்து எங்களோடு கொஞ்சம் கலந்து பேசுவார் பல பிரச்சனைகள். நான் அவருக்கு வேகமாக சொல்லுவேன். ஏனென்றால் அவர் மனம் திறந்து உரிமையோடு பேசக்கூடிய இடம் பெரியார் திடல், எங்களிடத்திலே பேசுவார். அதில் இவரை பற்றி சொன்னார். அதுதான் ஒன்றும் இல்லை, நீங்கள் அதை பற்றி கவலைப்படாதீங்க, எல்லா வகையிலையும் அவர் சந்திப்பார், மீளுவார். வாழ்க்கையில் சில நேரங்களில் இவைகளை பற்றி வருத்தப்படுது சில அனுபவங்கள், அவ்வளவுதானே தவிர அதற்கு மேலே நாம் நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. எப்போதும் நம்முடைய பிள்ளை இருக்கிறதே அது வர வேண்டிய இடத்துக்கு தான் வரும். உங்களுக்கு அந்த கவலை வேண்டாம், அதை பற்றி நாங்கள் பார்த்து கொள்ளுகிறோம் என்று அவர்களுக்கு நான் ஆறுதல் சொன்னேன். அந்த சொன்ன சொல் இன்றைக்கு காப்பாற்றப்பட்டிருக்கிறது என்பது இருக்கிறத அது பெரிய மகிழ்ச்சிக்குரிய ஒன்று. எனவே என்றைக்கு இதை விட நல்ல பாதுகாப்பான இடம் அவருக்கு வேற கிடையாது. அதுதான் மிக முக்கியம். இதுதான் இது வந்து செலவழிக்க வைக்காது, சேமிக்க வைக்கக்கூடிய இயக்கம். அதுதான் மிக முக்கியமானது. சேமிப்புன்னு சொல்லும்போது நான் வெறும் பொருளை மட்டும் சொல்லலை, கொள்கையை சொல்கிறேன், தத்துவங்களை சொல்கிறேன். அதுதான் மிக முக்கியமானது. ஆகவே அப்படிப்பட்ட ஒரு நல்ல குடும்பம். சிவசாமியை பொறுத்தவரையில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி என்னன்னா, சிவசாமி வந்து மிகப்பெரிய அளவு பெரிய வழக்கறிஞர், பெரிய அளவுக்கு வேகமாக போயிட்டார். ஐயா நம்முடைய மிகப்பெரிய அளவுக்கு வந்திருக்கக்கூடியவருக்கு இங்கே கூட நம்முடைய பூங்குன்றர் சொன்னார், தூத்துக்குடியிலிருந்துன்னு, சாத்தாங்குளத்திலிருந்து, அதுலேயும் குறிப்பாக பண்டாரபுரம், சாத்தாங்குளத்தில் பண்டாரபுரம். அந்த பண்டாரபுரம்னால பண்டாரம்னா நம்ம நாட்டில் என்ன நினச்சிருக்கோம், சாதாரண பிச்சை எடுக்கிறவர்கள் மட்டும் இல்லை, பண்டாரகர்னு சொன்னாலே பொருள் வைத்திருக்கிறவர்னு அர்த்தம். அதுதான் மிக முக்கியமானது. ஆகவே அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு சிறப்பான ஒரு நிலையிலிருந்து உழைப்பின் உருவமாக அவர் எப்படி வந்தார், இதுதான் இந்த நம்பிக்கையை நினைத்து பார்க்க வேண்டும். அதிலும் குறிப்பாக நெல்லை மாவட்டத்திலே இருந்து வந்திருக்கக்கூடிய கிராமங்களிலிருந்து வந்திருக்கக்கூடிய நம்மவர்களெல்லாம் உழைப்பாளிகள். உழைக்கிறது கொஞ்சம் கூட அவங்க தயங்க மாட்டாங்க. அந்த உழைப்பாளிகள் என்பதை விட இன்னும் அதிகமாக சொல்ல வேண்டுமானால் தன்னம்பிக்கையாளர்கள். அந்த தன்னம்பிக்கை அவர்கள் என்றைக்கும் கைவிட்டதே கிடையாது. அந்த அடிப்படையிலே ஐயா நம்முடைய படத்திலே இருக்கிறார்கள். இந்த ரெண்டு பேரும் வரும் படம் மட்டுமல்ல நண்பர்களே, இவர்கள் எல்லோருக்கும் பாடமும் ஆனவர்கள். அதை மறந்து விடாதீர்கள்.
என்ன பாடம்? சுயமரியாதை வாழ்வு, சுக வாழ்வு. அவருடைய துணிச்சல் எப்படிப்பட்ட துணிச்சல்! நிறுவனத்துக்கு வந்து வியாபாரம் பண்ணும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, மற்றதில் கொஞ்சம் இருக்கும், வியாபாரத்தில் நாம் வெளிப்படையாக காட்ட வேண்டாங்க, கொஞ்சம் இப்படி இருக்கலாங்க அப்படி இருக்கலாங்கன்னு மற்றவர்கள் வந்து பின்வாங்குவாங்க. ஆனால் அந்த வேலையே கிடையாத ஒருவருக்கு பேர் தான் திரு ரத்தனசாமி. அது அதுக்கு ஆதாரம் என்னன்னு சொன்னால் சுருக்கமாக சொல்கிறேன், மலரில் மற்ற செய்திகள் இருக்கும். என்னன்னா ஒரே ஒரு முதல் ஆதாரமே இங்கே அழகாக எடுத்து சொன்னார்கள். நாம் பேசும்போது அவர் ஆரம்பித்த நிறுவனம் இருக்கு பாருங்க, உழைப்பால் உருவக்கூடிய நிறுவனத்துக்கு பேர் ராவணன் பேர், இன்னொன்று அசுரன் நிறுவனத்தார். ஆ மிகப்பெரிய அளவுக்கு பையன் ராவ அந்த அளவுக்கு இந்த ரெண்டு பேரை பார்த்தாலும் பேரை கேட்டாலே நடுங்குவான் சாதாரண ஆள். இந்த பேர் வைத்ததுனால பல பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, எனக்கு தெரியும். இன்றைக்கு அல்ல, ரொம்ப நாளைக்கு முன்னால் இயக்கத்தில் மிகப்பெரிய அளவு பெரிய பதவியில் இருந்தார் ஒருத்தர். அவருடைய பிள்ளை அவருக்கு ராவணன்னு பேர் வைத்தார் தந்தை பெரியார் அவர்கள். அவர் பெரிய நிலைக்கு வந்த பிற்பாடு கூட அலுவலகங்களிலே அவருக்கு கொடுத்த தொல்லை இருக்கிறதே, உயர் ஜாதிக்காரர்கள் என்ற பார்ப்பவர்கள் மற்றவர்கள், ஐயா ராவணன் ஏன் பேரை வச்சிருக்கீங்க மாற்றுங்கன்னு சொன்னார். ஆனால் நீங்கள் தலைவர் முரட்டு சுயமரியாதைக்காரர். சுயமரியாதைக்காரர்களே ரெண்டு மூணு வகை உண்டு, போடாமல் கொஞ்சம் மென்மையாக இருக்கிறவர்கள் உண்டு. ஆனால் நம்ம மீசை இருக்காரு பாருங்க, அந்த மீசையை எப்படி முறுக்கி விட்டு தைரியமாக இருக்கிறாரோ அதே மாதிரி தான் வாங்க தலைவரை, மீச தலைவரை வாங்க அப்படின்னு தான் நாங்கள் வேடிக்கையாக கூப்பிடுவோம். ஐயா இன்னும் வரும்போது எதற்கும் அவர் கவலையே பட மாட்டார். எனக்கு கூட சில நேரங்களில் சில பொது நிகழ்ச்சிகளில் இவர் மாவட்ட தலைவர் மட்டுமல்ல மண்டல தலைவர் மிக நிகழ்ச்சிகளை ஐயா கொஞ்சம் பேசுகிறீங்களா அப்படின்னு வந்தாருன்னா பேசுகிறையான்னு பேசுவார். எனக்கு கொஞ்சம் தயக்கம், ஏன்னா அங்கே பல பேர் வந்திருப்பாங்க, அவங்கள சங்கடப்படுத்தாமல் இருக்கணுமேன்னு கொஞ்சம் மென்மையாக பேசணும்னு விரும்புனானா ஐயாட்ட அது கிடையவே கிடையாது. வந்தால் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு, அவ்வளோதான். அதை என்ன எப்பவுமே கத்தி எடுத்து கொண்டிருக்கக்கூடியவர் எப்படி அறுவை சிகிச்சைக்கு தயாராக இருப்பாரோ அது மாதிரி தான். நான் கூட கேட்பேன், ஏங்க இவ்வளோ மோட்டுத்தனம் நீங்கள் ஒன்றுங்கய்யா விடுங்கய்யா, அதுதான் மிக முக்கியம்யா. இவங்களுக்கெல்லாம் சொன்னாதான் இப்படி அடித்தாதான் தெரியும். கோணி ஊசி கொடுத்து குத்தணுங்க, அதுதான் மிக முக்கியம். குண்டூசி எல்லாம் பயன்படாது, அதுதான் மிக முக்கியம். ஆகவே அப்படிப்பட்ட ஒரு முரட்டு கொள்கையாளர், உழைப்பின் உருவம். எந்த காலத்திலும் அவர் தன்னம்பிக்கையை குறைத்து கொண்டதே கிடையாது. அவருக்கு என்ன பெருமை, இப்போ ஒரே ஆறுதலாக அந்த வளர்த்ததுக்கெல்லாம் இவ்வளவு அவர் செய்ததற்கெல்லாம் அடித்தளம் யார் என்றால் அம்மா ஆதிலட்சுமி அம்மையார் அவர்கள். அது இவருக்கு எவ்வளவு பெருமை இருக்கிறதோ அதை விட அதிகமான ஒரு படி அதிக பெருமை அஸ்திவாரம் புதஞ்சி தான் இருக்கு, கட்டடம் மேலே தெரியும். அது மாதிரி பெண்கள் மகளிர்னு சொன்னால் அவர்கள் ரொம்ப சிறப்பான எல்லா வகையிலையும் பார்த்தீர்களானா எதை பற்றியும் கவலைப்பட மாட்டார். புலிமார் சேக்காத்தோளா அப்படின்னா ஒரு டைரின்னா எடுத்து உடனே கொடுப்பார். எல்லாத்துலேயும் சிக்கனமாகவும் இருப்பார். எங்களுக்கு தோ சால்வை போடுறதை விட துண்டு போடுவார் சிக்கனமாக, அதுதான் மிக முக்கியம். அந்த துண்டு கூட ரொம்ப பெருசாக இருக்காது, அது கொஞ்சம் கட்டையாக தான் இருக்கும் போடாமல். அதில் பல பேர் வாங்கி வச்சிருப்பார் நிறைய. மிக முக்கியமாக நாங்கள் எல்லாம் அதை பற்றி வேடிக்கையாக பேசி கொண்டிருப்போம். மிகப்பெரிய அளவில் எதை தலைமை நினைக்கிறதோ அதில் ஒரு புள்ளி கூட குறைக்காமல் அந்த கோட்டை அவர்கள் தாண்டாதிருந்த இராணுவ கட்டுப்பாடு உள்ளவர். அப்படிப்பட்டவரை நாம் எளிதில் பெற முடியாது. இழக்கக்கூடாதவர்களை இழந்திருக்கிறோம். ஆனால் அது இயற்கை. எது தவிர்க்க முடியாதோ அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதையே நாம் நினைத்து கொண்டிருக்க முடியாது. ஆனால் இவ்வளவு பெரிய இரண்டு பேரை நாம் இழந்திருக்கிறோமே என்று நினைக்கிற நேரத்திலே தான் அவர்கள் சும்மா விட்டுவிடவில்லை. அவர்களோடு முடிந்தது என்று ஆகவிடவில்லை. பல குடும்பங்கள் அப்படி இருக்கின்றன, அவர்கள் தொடர்பு இருக்காது, அதோடு முடிந்து போன மாதிரி இருக்கும். ஆனால் ஐயா ரத்தனசாமி அவர்கள் ஒரு இயக்கத்திலே எவ்வளவு சிறப்பாக பண்ணியிருக்கிறார்னா, அவருடைய பிள்ளைகள் ராமசாமி ஆனாலும் சிவசாமி ஆனாலும் மகளானாலும் மகள்களானாலும் எல்லாரையும் மருமகள்களானாலும் பேர பிள்ளைகளானாலும் அப்படியே வாழையடி வாழையென வந்த திருக்கூட்டம்னு சொல்கிற மாதிரி ஒரு நல்ல கொள்கை ஆலமரம். அந்த கொள்கை ஆலமரத்துக்கு கீழே சிறப்பான பழுதில்லாத விழுதுகள், அந்த ஆலமரத்தை தாங்கக்கூடிய நல்ல விழுதுகள், பலத்தை காட்டக்கூடிய விழுதுகள். ஒரு பெரிய மாற்றம் வந்திருக்கிற பெரியார் என்ன செய்தார்? இந்த இயக்கம் ஏன் கருப்பு சட்டை போட்டு கொண்டிருக்கிறார்கள், ஏன் இந்த கொள்கையில இவ்வளவு தீவிரமாக இருக்கிறார்கள் என்றெல்லாம் நினைக்கக்கூடிய அளவிலே சொல்ல வேண்டுமானால் ஒரு சின்ன மாற்றம். இந்த அழைப்புதழை பாருங்க. அதனால தான் இந்த அழைப்புதழை ஐயா வந்து எத்தனாவது படித்தவர்?
ஆனால் அவருடைய பிள்ளைகள், அவர் இந்த குடும்பம் இந்த வழியில் அவர் வியாபாரத்திலே போய் எல்லாத்தையும் வணிகத்தில் இருந்தவர். ஆனால் எத்தனை பட்டதாரிகள் கூட அவருடைய வாதத்துக்கு முன்னால் நிற்க முடியாது. எவ்வளோ பெரிய கல்வியாளர். காரணம், பெரியாரிடம் படித்தவர், அவர் விடுதலை படித்தவர், குடியரசு படித்தவர். அவர்களுக்கு அவர்கள் தான் பேராசான். அப்படிப்பட்ட நிலையிலே அவரை அவர்கள் உருவாக்கி பிள்ளைகளை உருவாக்கி இருக்கும்போது இந்த குடும்பத்தினர்னு இந்த அழைப்புகளில் ஒன்று போட்டிருக்கிறாங்க. அதை பார்த்தேன். அதை மட்டும் நான் சொல்கிறேன். திராவிட இயக்கம் என்ன செய்தது? தந்தை பெரியார் பிறந்திருக்காவிட்டால் நமக்கு இந்த வாய்ப்புகள் வந்திருக்குமா? இந்த இயக்கம் தோன்றிராவிட்டால், இன்னமும் களத்திலே நின்று கொண்டிருக்காவிட்டால் என்ன நிலை வரும் என்பதை எண்ணி பார்ப்பதற்கு நண்பர்களே, இதை மட்டும் பாருங்கள். இதில் வரிசையாக போட்டிருக்காங்க. ராமசாமி ராவணன் மசாலா நிறுவனர் என்ன போட்டுவிட்டு ஆ தானு ராணி எம்பிஏ, கா Aravan M B A, master of business administration, மிகப்பெரிய அளவிற்கு. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ராவணன் வேற, ராவணன் பிகாம், ஸ்வேதா பிஒஎன்எஸ், அதுபோல் முத்துமணி பிஎஸ்சி பிஎட், அதுபோல் அதே போல் அன்புமணி பிஇ, பா சுரேஷ்குமார் எம்பிஏ, மூசே Prabhakaran M C A, Thangamani M Com, Deepak Sundar B E L L B, Ira Thirumani B S C P G D A, diploma in computer science, Kappa Rajan B E. எத்தனை பொருள் பொறியாளர்கள் பாருங்க, பிஇ. அதே போல் ராகுல் ஆனந்த் பிஏ எல்எல்பி வழக்கறிஞர். ஒரு பல்கலைக்கழகமே இருக்கியா ஐயா, அதுதான் மிக முக்கியம். எத்தனை மிக இது எப்படி வந்தது நண்பர்களே? சரஸ்வதி பூஜை கொண்டாடினதால வரல, பெரியார் பிறந்ததுனால, இந்த இயக்கம் வந்ததுனால. ஏன்னா சரஸ்வதி மேலே நமக்கு ஒன்றும் கோபம் இல்லை. சரஸ்வதியின் பாட்டி பேர் வச்சிருக்காங்க. பாட்டி சரஸ்வதிக்கு கையெழுத்து போட தெரியாது. இதுதான் பேத்தி சரஸ்வதி இன்னைக்கு பொறியாளராக இருக்கு, இன்னைக்கு டாக்டராக இருக்கிறதுன்னா அதுதான் பெரியார், அதுதான் திராவிட இயக்கம், அதுதான் திராவிட மாடல் அரசு. இத்தனை செய்ததில்லை, அரசியல் கிடையாது. நன்றாக நினைத்து பார்க்க வேண்டும். அதே மாதிரி நண்பர்களே, திருமணி, அதே போல ராஜன் பி, ராகுல் ஆனந்த் பிஏ எல்எல்பி, எல்லாவற்றையும் தூக்குற மாதிரி எங்கள் இளைஞரணி. அதுதான் மிக முக்கியம். சிவசாமி சிவசாமி வியாபாரத்தில் தான் இருக்காருன்னு நான் நினச்சேன். திடீர்னு பார்த்தா நான் வக்கீல் ஆகிட்டேன் யான்றார். மிக முக்கியமாக மிகப்பெரிய அளவிற்கு. ஆக நான் வந்து உங்கள்கிட்ட தான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறார். எவ்வளவு மகிழ்ச்சி எங்களுக்கு. ஆகவே இவர்கள் வந்து மிக முக்கியமாக பிகாம் L L B, P G D, A B C D இருபத்தி ஆறு எழுத்து இருக்குது. அதுதான் மிக முக்கியம், மிக முக்கியமாக இருக்கக்கூடிய அளவுக்கு. ஆக இப்பேற்பட்டிருக்கிற ஒரு கலகலப்பாக இருக்கக்கூடிய குடும்பம் பாலாம்பிகை. பெண்கள் படிக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. அடுப்போதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்று கேட்ட காலத்தை மாற்றி இன்னைக்கு பெண்கள் கையில் இருக்கிற கரண்டியை பிடித்து எறிந்துவிட்டு அவள் கையில பேனாவை கொடுத்தவர் தான் பெரியார். அதனுடைய விளைவு தான் இந்த சமுதாயத்தில் இருக்கிற மாதிரி. ஏன் பெரியாரை பின்பற்றணும், ஏன் சுயமரியாதைக்காரர்களாக இருக்கணும் அப்படிங்கிறீங்க. சில பேர் நினைக்கலாம், தோழர்கள் வந்திருக்கிறவர்கள் இது கடவுள் இல்லைன்னு சொல்கிற கட்சியாச்சு. கடவுளுக்கு எங்களுக்கு எந்த சண்டையும் இல்லை. அவர் என்ன டீ சாப்பிட கூ எங்களை கூப்பிட்டார், நாங்கள் மாட்டேன்னு போயிட்டோம், அல்லது வேறு ஏதாவது பங்கு தகராறு ஒன்றும் கிடையாது. இல்லாதவனோட சண்டையே போட முடியாது, அது வேறு விஷயம். ஆனால் அந்த கடவுளை காட்டி நம்ம கீழ்ஜாதி ஆக்கினா, கீழ்ஜாதி ஆக்கினாலும் நம்ம படிக்கக்கூடாதுன்னு சொன்னான். ஆகவே தான் இன்னமும் அந்த கடவுளை காட்டித்தான் நம்மை ஆதிக்கம் செலுத்துகிறார்கள் என்பதற்காகத்தான் அதை பற்றி பேச வேண்டிய அவசியம் வந்ததே தவிர யாரையும் புண்படுத்துவதற்கு அல்ல. இதை நன்றாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சுயமரியாதை வாழ்வு, அதனால்தான் சுக வாழ்வு என்று சொன்னார்கள். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நிலை. இப்படிப்பட்ட பிள்ளைகள் வளர்ந்திருக்கிறார்கள், கொள்கையை வளர்ந்திருக்கிறார்கள், கொள்கை விடவில்லை. ஆகவேதான் அவர்கள் ஐயா ரத்தனசாமி அவர்கள் அசுரன் என்றால் என்ன? பல பேர் அசுரன் அசுரன் இப்போ விழாக்கள் கொண்டாடுகிறார்கள் பாருங்க. திருச்செந்தூராக இருந்தாலும் இன்னொரு ஊராக இருந்தாலும் மற்றதாக இருந்தாலும் அசுரனை கொன்றார். ஒன்றும் அசுரன் அசுரன்னா யாரு? ஆனால் நம்ம மக்கள் மத்தியில் என்ன நினச்சிருக்கிறாங்கன்னா, அசுரன்னா ஏதோ பயங்கரமானவன், வெறுக்க தகுந்தவன் அப்படின்னு நினைக்கிறாங்க. நண்பர்களை சுருக்கமாக சொல்கிற நேரம் இல்லை, முடிக்க போகிறேன். சுரபானத்தையும் சோமபானத்தையும் குடித்து விட்டு வந்தவர்கள் ஆரியர்கள். இது நான் சொல்லல, வரலாறு. சுரபானம் மது வகையில் ரொம்ப உயர்ந்த மது வகை எது? சுராபானம். அதே மாதிரி சுரபானம், சுராபானம், சோமபானம், இந்த ரெண்டையும் அவர்கள் குடித்தார்கள். அவர்கள் குடிப்பிய கொண்டு வந்து இங்கே நிறுத்தினார்கள். அதை எதிர்த்தவர்கள் அசுரர்கள், அவ்வளோதான். யோக்கியம் அயோக்கியங்கிற மாதிரி ஆனாவை முன்னால் போடணும், அவ்வளோதான். அதில் ஆனாவை முன்னால் போட்டால் எதிர்ப்பாளர்கள்னு அர்த்தம். அசுரன்னா என்ன அர்த்தம்னா குடிக்காதவன் அர்த்தம், ஒழுக்கமானவன் அர்த்தம், உங்களுடைய கொள்கைகள் உள்ளாதேன்னு அர்த்தம். ஆகவேதான் நம்ம தலைவர் என்ன பண்ணுவார்னா, ரத்தனசாமி அவர்கள் வந்த உடனே என்னை பற்றி மேடையில் பேசுவார். சொல்லும்போது மற்றவர்கள்லாம் வெவ்வேறு பட்டங்கள் கொடுத்து சொல்லுவார்கள். ஆனால் அவர் என்ன, எங்கள் அசுரகுல தலைவரே ஒரு மிகப்பெரிய அளவுக்கு. அதாவது அவர்கள் சொல்லும் போதே நாங்கள் பெருமை அது. நாங்கள் அசுரன்னா என்ன அர்த்தம்? குடிக்காதவன்னா நல்ல பேர், சுரன்னா குடிக்கிறவன் அர்த்தம். ஆகவே தான் மகா குடியன்னு அர்த்தம், சாதாரணமானவன் அல்ல. அப்படிப்பட்ட ஒரு நிலையை மக்கள் புரிந்து கொள்ளாது இருக்கிற காரணத்தால் தான் இந்த இயக்கத்தை இன்னும் புரிந்து கொள்ள வேண்டியவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் அவர்கள் தனியே விட்டு விட்டு போகவில்லை. இந்த அற்புதமான இளைஞர்களை, இந்த அற்புதமான தோழர்களை, இந்த நல்ல குடும்பத்தை, ஒரு நல்ல கொள்கை பல்கலைக்கழகத்தை இவர்கள் சிறப்பாக தந்திருக்கிறார்கள். ஆகவே அவர்கள் ஐயா ரத்தனசாமி அம்மா, அதே போல் ஆதிலட்சுமி அம்மா அவர்கள் இல்லையே என்ற கவலை இல்லை. இங்கே ஒருவரும் பத்து ரத்தனசாமிகளாக இருப்பார்கள், பத்து ஆதிலட்சுமிகளாக அவர்கள் உருவாவார்கள். அந்த அளவிற்கு அவர்கள் பயிற்சி கொடுத்திருக்கிறார்கள், தன்னம்பிக்கை அளித்திருக்கிறார்கள். எனவே இந்த குடும்பம் என்றைக்கும் கழக குடும்பமாக இருக்கும், கொள்கை குடும்பமாக இருக்கும். நாங்கள் என்றைக்கும் அவர்கள் எங்களுக்கு உறவு என்பது இருக்கிறத, இரத்த உறவை விட கொள்கை உறவுதான் என்றைக்கும் கெட்டியான ஒரு உறவு என்ற அடிப்படையிலே இந்த வாய்ப்புக்கு நன்றி செலுத்தி விடைபெறுகிறேன். இப்போ அவர்கள் மறையவில்லை, நம் நெஞ்சங்களிலே நிறைந்திருக்கிறார். வாழ்க ரத்தனசாமி, வாழ்க ஆதிலட்சுமி அம்மையார், வளர்க அவருடைய கொள்கை உள்ளம், அவருடைய புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். நன்றி, வணக்கம்.